Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். எந்த ஊர்ல அக்காக்கு கழுத்துல கிஸ் அடிப்பாங்க? கனிக்கு முத்தம் கொடுத்த எஃப்ஜே கிழிக்கும் ரசிகர்கள். பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஒன்பதாவது சீசன் தொடங்கி மும்முரமா நடந்துட்டு வருது. இதுவரை நடந்த சீசன்கள்லேயே இந்த சீசன் தான் ரொம்பவே ஒழுங்கினமான போட்டியாளர்கள் கொண்ட சீசன் அப்படின்ற பெயரை பெற்றிருக்கு. இதை பிக் பாஸ் கூட போட்டியாளர்கள்ட்ட ஓப்பனா சொல்லிட்டாலுமே அவங்க இன்னும் திருந்தபாடில்லை. இந்த நிலையில எஃப்ஜேவை ரசிகர்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கிறது. அதனால தான் வெற்றிகரமா எட்டு சீசன்கள் முடிந்து ஒன்பதாவது சீசன் நடந்துட்டு வருது. ஆனா போற போக்க பார்த்தா பிக் பாஸுக்கு கிடைச்சிட்டு வர ஆதரவுகளை இந்த சீசன் போட்டியாளர்களே முடிச்சு வச்சிருவாங்க போல. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள அவங்களோட அட்ராசிட்டி எல்லை மீறி போயிட்டு இருக்கு. வாரம் முழுவதும் அவர்கள் செய்யும் மோசமான செயல்களை வார இறுதியில வரும் தொகுப்பாளர் விஜய் சேதுபதி கடுமையா கண்டிக்கவே செய்றாரு. ஆனா அவர் கண்டிக்கிறப்போ பள்ளி பிள்ளைங்க மாதிரி தலைய தலைய ஆட்டிட்டு கேட்டுக்கிற போட்டியாளர்கள் அவங்க போனதுக்கு அப்புறமா மீண்டும் பழையபடியே நடந்துக்கிறாங்க. இது ரசிகர்களிடையே கடும் கண்டனங்களை சந்திச்சுட்டு வருது. வைல்ட் கார்டு மூலமா என்ட்ரி கொடுத்த பிரஜின், விக்கல்ஸ் விக்ரம் உள்ளிட்ட சக போட்டியாளர்களிடம் பேசிய விதம் ரொம்பவே கண்டிக்கத்தக்கதா இருந்துச்சு. இதை சேதுபதியும் போன வாரமே கண்டிச்சாரு. இது ஒரு பக்கம் இருக்க, கெமியும் பிரஜினும் காரில் போனப்போ பிரஜினோட மனைவி சாண்ட்ரா அழுது புரண்டது பார்க்கறதுக்கு காமெடியா இருந்தது மட்டும் இல்லாம இரிட்டேட்டாகவும் இருந்துச்சு அப்படின்னு ரசிகர்கள் ஓப்பனாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில எஃப்ஜேவை ரசிகர்கள் கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தன்னோட அருகில அமர்ந்திருக்கும் கனியை கட்டிப்பிடித்து கழுத்துல முத்தம் கொடுத்தாரு எஃப்ஜே. கனியை வீட்டில் இருக்கும் எல்லோருமே அக்கா என்றுதான் அழைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் கழுத்துல முத்தம் கொடுத்ததை பார்த்து எந்த ஊர்ல அக்காவுக்கு கழுத்துல முத்தம் கொடுப்பாங்க, இதையெல்லாம் எப்பதான் நிறுத்த போகிறார்களோ அப்படின்னு சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸையும் மீம்ஸையும் பறக்க விடுறாங்க. பிக் பாஸ் நயனில் எவிக்ஷன் லிஸ்டை பொறுத்தவரை இதுவரை கெமி, திவாகர், பிரவீன், துஷார், கலையரசன், ஆதிரை, அப்சரா, பிரவீன் காந்தி உள்ளிட்டோர் எவிக்ட் செய்யப்பட்டிருக்காங்க. நந்தினி தன்னோட சுய விருப்பத்தின் பேர்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிட்டாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.